First line நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப நாள்னா ஒரு மூ இரண்டு மூன்று நாட்கள் இடைவேளைக்கு பிறகு நம்மளுடைய உலக தலைவன் ஜியை பற்றிய ஒரு விஷயத்தை நம்ம பேச போகிறோம். அந்த ஜி வந்து டோட்டலாக வந்து என்ன ஆகிட்டார் அப்படின்னா, முடிந்தே விட்டார் ஐயா அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டார். ஏன்னா மூளை குழம்பி மெண்டல் ஆகிட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்போ நிலவுது. ஏன்னா தோல்வி பயம் அவரை கவ்வி கொண்டது. ஏன்னா ஒருத்தருடைய பேச்சிலிருந்தே அவர் நல்ல நிலையில் இருக்காரா நல்ல நிலையில் இல்லையா அப்படின்றத மனித மனித இயல்பில் கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒருத்தர் ஒரு எவனோ ஒருத்தர் மெண்டல் போ போகிற இடத்துலலாம் குண்டக்கு மண்டக்கு உளறான்னு வைங்க. ஒரு இடத்துல ஒன்றை பேசுகிறான், இன்னொரு இடத்துல இன்னொரு பேசுகிறான், இன்னொருத்தனை பேசுகிறானால யதார்த்த வாழ்க்கையில் நான் யாரையும் சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம், வேறு ஜிஎல்லாம் நான் சொல்லலை. யதார்த்த வாழ்க்கையில் அங்கங்கே போய் உளறி வைக்கிறான், அப்படி பதட்டமாக இருக்கான், அப்படியே அவன் மூஞ்சியே சரியில்லை அப்படின்ற மாதிரி இருக்கும்போதே ஏதோ பண்ணியிருக்கான், அதெல்லாம் முடிய போகிறான் அப்படின்றத நம்ம சாதாரணமாக நம்ம லைஃப்லேயே கண்டுபிடிச்சிரும். நண்பர்கள் வட்டத்துலேயும் சரி, பொதுவான இடத்துலையும் நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ஸோ இது இருக்கட்டும் அப்படியே. இப்போ வந்து மோடிஜியை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்னென்னா, போகிற இடத்துல பூராமே பேசுகிறது எல்லாமே வந்து ஒரு படிப்பறிவு இல்லாதவங்க கூட என்னையா இப்படி ஆகிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கார் மோடி. அதுக்கு காரணம் என்னென்னா, அஞ்சாம் கட்ட தேர்தலில் டோட்டலாக ஆஃப் பாயில் போட்டாங்க வட இந்தியர்கள் அப்படின்னு பார்க்குறோம். ஆறாவது ஏழாவது கட்ட தேர்தலில் ஒரு டோட்டலாக முடிச்சு கட்டிடுவாங்க, டோட்டலாக இந்த பாஜகவை வச்சிருவாங்க. அடுத்து மோடி இல்லை, மோடி இல்லை, மோடி பிரதமர் இல்லைன்றது மீண்டும் ஒரு முறை நம்ம அடித்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒன்றரை வருஷமாக இதை தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஏன் மோடி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் வந்து பிச்சை எடுக்குதான். அதற்கு காரணம் வந்து இந்தியாவில் வந்து அதிகாரமிக்க ஒரு தலைமை இருக்கிறதுனால பாகிஸ்தான். ஏன் அதாவது நம்ம ஒரு வீட்டில் இருக்காங்கன்னு வைங்களேன், ஒரு ஆகாவளி ஒருத்தர் இருக்கான் வீட்டில், அப்பா இருக்கான், வேலைக்கு போகல, குடியார குடியார நாய் ஒன்று இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த மனைவி கேட்குறா, என்ன கேட்குறா அப்படின்னா, என்னையா விளங்காதவனாக இருக்க, இப்போ வேலைக்கும் போக மாட்டேற, குடிச்சிட்டு வந்து வீட்டிலே கிடக்க, ஒரு ஒரு நாள் எந்த பிரயோஜனமும் கிடையாது, குடும்பத்துக்கு பிரயோஜனம் இல்லை, பிள்ளை குட்டிக்கு பிரயோஜனம் இல்லைன்னு கேட்கும்போது, ஏ என்ன அப்படி சொல்கிற, நான் வந்து அப்படி இப்படி இருக்கிறதுனால தான் மூணாவது வீட்டுக்காரன் ஒளிஞ்சிட்டான் பார்த்தியா, நல்லா இருந்தான் இப்போ காலி ஆகிட்டான் பார்த்தியா, அவனை தான் நீ எதுக்கு எடுத்தாலும் இது பண்ணிகிட்டே இருப்ப, அவன் காலி ஆகிட்டான், காரணம் என்ன தெரியுமா, என்னையை பார்த்து தான் அவன் காலி ஆகிட்டான் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சாக தான் இது இருக்குது. எப்படின்னா, கேட்குறதுக்கு நீ வேலைக்கு போல சம்பாதிக்கல, நீ ஆகாவலியாக போய்ட்ட, விளங்காதவனாக இருக்க, வேலைக்கு ஆகாதவனாக இருக்க, நாசமாக போனவனாக இருக்கேன்னு கேட்டால், நம்ம எதிரியான மூணாவது வீட்டுக்காரன் ஒளிஞ்சிட்டான் பார்த்தியா, அதுதான் என்னோட கெத்து அப்படின்னா எப்படி இருக்கும், மென்டல் தனமாக இருக்கும் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு பேச்சு தான் மோடி பேசுகிறார். ஏன்னா பாகிஸ்தானில் அங்கே உள்ள அரசியல் ஸ்திரத்தன்மையற்ற நிலைமை, அவர்கள் மக்கள் வந்து இதே மாதிரி தான் மாற்றி மாற்றி ஒவ்வொரு மா பலுசிஸ்தான் மாகாணத்தில் ஒருத்தன் கோட்டை போட்டாங்க, சிந்து மாகாணத்தில் ஒருத்தன் கோட்டை போட்டாங்க, இப்படி ஒவ்வொரு மாகாணத்துலேயும் அங்கே இருக்க நான்கு மாகாணத்தில் மா மாகாணத்தில் ஒரு மாதிரியாக ஓட்டை போட்டாங்க. ஸ்திரத்தன்மையற்ற ஆட்சி, ஸ்திரத்தன்மையற்ற தலைவர், திறமை இல்லாத தலைவர்கள்லாம் அந்த நாடு நாசமாக போயிடுச்சு. அது யதார்த்தமாக போயிடுச்சு. அது இவர் இருந்ததுனால தான் போச்சான், இவர் ஆட்சி செய்ததுனால தான் அவர்கள் ஒழிஞ்சு போயிட்டானா. இதெல்லாம் சரி, இது ஒரு கம்பி கட்டுற கதைன்னு கூட வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து உச்சகட்டமாக என்னென்னா, மனநலம் பாதிக்கப்பட்டவரை போல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னென்னா, இவர் வந்து நான் கடவுள்ன்ற ரேஞ்சுக்கு பேசிட்டார். இவர் வந்து மனித பிறவியே இல்லையா, மனுஷனுக்கே பிறகலையா அவர். ஏன்னா இவர் வந்து தெய்வ பிறவியா, தெய்வங்களால் இவர் வந்து பூமிக்கு அனுப்பி வைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி இவர் நினைக்கிறாராம்.
ஏன்னா இப்போ அஞ்சாவது கட்டத்துக்கு இப்படி வந்துட்டாரா? முதல்ல வந்து கடவுளை வணங்குங்கள், ராம பக்தன் நான் போய் கும்பிட்டாரு. அப்புறம் நீ க கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு மனிதன் எதற்காக போய் வந்து இன்னொரு கோயிலில் போய் சாமி கும்பிடணும்னு ஒரு கேள்வி கேட்பான் இல்லை? இப்போ நீயே கடவுள். இப்போ ஒருத்தனை கேட்குறான், அவன் சொல்கிறான் நான் கடவுள்ன்றான். அப்புறம் அவன் பார்த்தா கோயில் கோயிலாக சுற்றுறான், பூஜை பண்ணுறான், தண்ணிக்குள்ளே இறங்குறான், குளிக்கிறாங்கும் போது டே என்னடா மெண்டலாடா நீ அப்படின்னு கேட்போமா இல்லையா? நம்ம நண்பர்கள், நம்ம ஜியை சொல்லலைங்க, நண்பர்களே கேட்டால் ஏன்டா வேண்டாம் நீ வந்து கடவுள்ன்றா, அப்புறம் ஏன்டா கோயிலுக்கு போன நீ, எதுக்குடா போய் பவானி ஆற்றுல குளிச்ச அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பான் இல்லை? இந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் மோடிஜி ஆகிட்டார். என்னென்னா இவர் வந்து மனித பிறவியே இல்லைன்னு சொல்லி கடைசியாக அவர் முத்த உதிர்த்திருக்காரு நேற்று. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர்கள் போங்க என்ன ஆச்சுன்னா, காஷ்மீரை மூணாக பிரித்தாங்க இல்லையா, ரெண்டு யூனியன் டெரிட்டரியாக ஒரு மா மாநிலமாக பிரித்தாங்க இல்லையா? காஷ்மீரில் ஒரு தொகுதியில் கூட இவங்க போட்டி போடல, தேர்தலில் பங்கெடுக்கவே இல்லை. இதற்கு காஷ்மீர் பொறுப்பாளர் என்ன சொல்கிறாருன்னா, பாஜக பொறுப்பாளர், தேர்தல் அரசியல் மட்டும் பண்ணுறது மட்டும் எங்களுடைய இது கிடையாது, நாங்கள் தேர்தல் அரசியலுக்காக வரல, மக்களை நல்லா வச்சுருக்கணும், இன்னும் நல்லது செய்யணும், ஒரு மாற்றங்களை கொண்டு வரணுன்றதுக்காக தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு அவர் என்ன வடைய சொல்கிறாங்க. தேர்தல் அரசியல் இல்லைன்னா டோட்டலாக இந்தியா ஃபுல்லாக நீங்கள் ஏன் நிற்கிறீங்க எலெக்ஷனில்? எதுக்கு உங்கள் ஜி தெரு தெருவா அலையிறாரு? குஜராத்தை விட்டு எதுக்கு உத்தரப்பிரதேசத்தில் வந்து எலெக்ஷனில் போட்டி போடுறாரு தேர்தல் அரசியல் இல்லைன்னா? ஏற்கனவே அவர் கடவுள் கடவுளோட குழந்தை, கடவுள் அனுப்பி வச்சிருக்காருன்னு அவரே யார் சொன்னாட்டா, நாதஸ் தெரிஞ்சிட்டான்னு யார் சொன்னால் நாதசே சொன்னான்ற கதையாக அவரே சொல்கிறாரு. இவர் கடவுள் அனுப்பி வைக்கப்பட்ட குழந்தையா, அவர் மனிதர், பயாலஜிக்கல் சைல்டு கிடையாது. பயாலஜிக்கல் சைல்டுனா ஆணும் பெண்ணும் உறவு வைத்து அதை பண்ணி இதை பண்ணி பிறகு ஒரு குழந்தை பிறக்கும், இதுதான் இயற்கையாக குழந்தை பிறக்கும். அப்படி பிறந்தவர் கிடையாது. அப்போ அப்போ ஏற்கனவே தாயின்னு சொல்லி ஒரு அம்மாட்ட போய் ஆசீர்வாதம் அது யார், அந்த அம்மா யார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்படி வந்து தான் வந்து சிலர் நம்ம மோடிஜியை சொல்லணும்னு நினைக்கிறாங்க, நினச்சிக்காங்க. அதாவது நம்மளே மென்டல் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம கூட இருக்கவன் எப்படி இருப்பான்? அவன் இப்போ புத்தி பேதலிச்சு போய் திரியிறான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சங்கிகளாக இருந்தாலும் பிராமணர்களாக இருந்தாலும் டோட்டலாக மூளை குழையும் போய் திரிறாங்க. எப்படா இவர் ஆதரித்து பேசுகிறது அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பிராமணத்தை சங்கம் வந்தவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் கடவுள்னா அப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு கீழே உங்களுக்கு வந்து நாங்கள் பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு வேலைக்காரனா அப்படின்ற மாதிரியான ஒரு ரூபம் எடுத்துட்டாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் பூரி ஜெகநாதர் கோயில் ஒரிசாவில் இருக்குது. ஒரிசாவில் ஒரு பாண்டியன் நம்ம ஆள் ஒருத்தர் விட்டு ஆட்டு ஆட்டு நாட்டிகிட்டு இருக்கார். ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர் ரிசைன் பண்ணிவிட்டு பிஜு ஜனதா தளில் இருக்கார், சேர்ந்துட்டார். ஸோ அந்த முதலமைச்சரே அவரை ரிசைன் பண்ண வச்சுட்டு சேர வச்சுருக்காரு. அவரை பார்த்து மிரண்டு ஓடுறாங்க எல்லாரும் பிஜேபிக்காரன் பூரா. இதில் உள்துறை அமைச்சர் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழர் தா தமிழ் தாய்க்கு பிறக்க நான் ஆசைப்படுறேன் அடுத்த ஜென்மத்தில்னு சொன்ன மோடி அங்கே போய் அங்கே உள்ள கோயில் கஜானா சாவியை பாண்டியன் திருடிட்டு போய் தமிழ்நாட்டில் வச்சுருக்காருன்ற துணியில் பேசியிருக்கார். ரைட்டா? அப்போ அங்கே ஒரு பேச்சு, இங்கே ஒரு பேச்சு, தமிழ்நாட்டில் ஒரு பேச்சு. ஒரிசாவில் போனால் தமிழனை திருடங்கிறது, இங்கே வந்துட்டு தமிழ் தாய்க்கு அடுத்த டைம் பிறக்கிறேன்றது, இதெல்லாம் ஒரு மானங்கட்ட பொழப்பா தெரியல இது இந்த பேச்செல்லாம். அதாவது பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் போய் என்னென்னா ஒரு வங்காள தாய்க்கு அடுத்த ஜென்மத்தில் பிறப்பேன்றது, இன்னொரு ஊரில் போய் நான் தான் கடவுள், நான் வந்து மனித பிறவிக்கே பிறக்கலை, மனுஷனுக்கே பிறக்கலை, நானாக சொல்லுங்க, அவர் சொன்னது. நான் மனுஷனுக்கு பிறந்ததே இல்லை, நான் ஒரு பயாலஜிக்கல் சைல்டே கிடையாது அப்படின்னா உறவு கொண்டு ஒரு மனுஷன் ஆணும் பெண்ணும் உறவு கொண்டு பிறந்த குழந்தையே இல்லையா அவர். இவர் வந்து வானத்திலிருந்து கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்டவராக. அது வந்து பல நன்மைகளை செய்வதற்கு உலகத்தில் பெரிய விஷயங்கள்லாம் செய்வதற்காக ஒரு கடவுள் அனுப்பி வச்சுருக்காராம் அப்படின்னு இந்த லூசுத்தனமான உளறல் வந்து ஆறாம் அஞ்சாவது கட்டத்தில் முடிஞ்சு ஆறாம் கட்டத்தில் பேசியிருக்காரா. இப்போ ஏழாம் கட்டம் வரும்போது நானே கடவுள்ன்றவார், நான் தான் கடவுள், உங்களை காப்ப காக்க இந்திய மக்களை காக்க வந்த கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக க கூட இருக்கவனே இப்போ குழம்பி மெண்டல் ஆகிட்டான். அதாவது ஆர்எஸ்எஸ்ல இருக்கவனும் சரி, முக்கிய தலைவர்களும் சரி, அந்த சுற்றுப்பத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் சரி, என்னடா இப்படி பேசுகிறாரு, சரி ரைட்டு, நமக்கு வாழ் வெளிச்சரம் நமக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம இல்லைன்னா நம்ம ஒன்றத்துக்கு இஎம்பி தலை கூட பேர் சம்பளத்துக்கு கூட லாயக்கு இல்லாதெல்லாம் நம்மளை அமைச்சராக வச்சுருக்காங்கன்னு நிமி மாமி உட்பட எல்லோருமே அதிர்ச்சியாக பார்க்குறா. இருந்தாலும் அவர்களுக்கே தெரியும் நம்ம வேலைக்கு தகரடப்பா, நம்மளெல்லாம் கொண்டு வந்து ஒரு பதவி கொடுத்து வச்சுருக்காருன்னா சரி பேசிட்டு போட்டோம், நம்ம இவ்வளோ நாள் அனுபவிச்சிட்டோம், திருப்பி ஜெயிச்சா ஒரு ஒரு இதை அந்த காட்சி பார்த்துடலாம்ல, இன்னொரு டைமு அமைச்சராக இருந்துடலாம், எதுக்கு நம்ம பாட்டுக்கு வாயை பற்றிட்டு அவர் கடவுள்னு சொன்னார்னா கருங்குரங்குன்னு சொன்னால் நமக்கு என்ன, ஏதோ ஆட்சியை பிடிச்சாருன்னா சரி நம்ம அப்படியே ஓட்டிகிட்டு ஏதோ ஒரு பதவியில் இருந்துடலான்னு தான் அவங்க பேசாமல் இருக்காங்க. இருந்தாலும் மானம் உள்ளவனுக்கு உள்ளே அரிக்குது. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு பேச்சு இங்கே ஒன்று சொல்கிறார், அங்கே ஒன்று சொல்கிறார், அங்கே போனார், அங்கே ஒரு மெண்டல் நிற்கிறான் பூரி தொகுதியில். ஏன்னா அவன் வந்து என்னென்னா ஒரிசாவில் பிஜேபி பூரி ஜெகநாதர் கோவில் இருக்கக்கூடிய தொகுதியில் எம்பிக்கு நிற்கிறான். அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, பூரி ஜெகநாதரே இறைவன், இறைவனாக கருதப்படக்கூடிய ஒரிசா மக்களால் இப்போ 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 நமக்கு வந்து யார் தமிழர் கடவுள் யார், முருகன், சிவன் அப்படின்னு நம்ம வழிபடுறோம். தமிழன் கடவுள் அப்படின்னா தமிழனுடைய தலைவனாகவும் நம் இன முதல்வனாகவும் பார்க்கக்கூடியவர் சிவன். அதே மாதிரி நம்மளுடைய ஒரு தலைவனாக இருந்தவர் முருகன். இப்போது பிற்காலத்தில் நம்ம அவரை கடவுளாக வணங்கி கொண்டிருக்கிறோம். தமிழர் கடவுள்னால அது முருகனும் சிவனும் தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி ஒரிசால பூரி ஜெகநாதர் தான் அவர் அந்த மாநில மக்களுக்கு உரிய ஒரு கடவுள். ஸோ அவரே வந்து மோடியை வணங்குறாராம். அவர் மோடி பக்தரா, யார், பூரி ஜெகநாதர் மோடி பக்தர் அப்படின்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே வச்சு செய் செய்யின்னு செஞ்ச உடனே இதனாலே அவங்களுக்கு ஒரிசால டோட்டலாக போயிடும் அப்படின்ற நிலைமையில் என்ன பண்ணிட்டான் அவன், ஐயோ நான் தெரியாமல் டங் ஸ்லிப்பில் சொல்லிட்டேன், நான் மூன்று நாள் விரதம் இருக்க போகிறேன், அப்படி கிடையாது, மோடி ப மோடி தான் அவரோட பக்தரை மாற்றி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி மூணு நாள் அவன் சைலண்ட் ஆகிட்டான். எப்படி ஆள்லாம் இருக்காங்க பாருங்க. ஏன்னா தலைவனே எப்படி இருக்கும்போது தொண்டர்களை வழியில் தானே இருப்பான் அப்படின்ற மாதிரி ஜியோட பேச்சு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்ட தேர்தல்லையும் ரணகொடூரமாக போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தேர்தல் முடிந்த பிறகு அவர் பிரதமராக இருக்க மாட்டார். எனவே ஒன்று அவர் சிறைக்கு செல்லணும், இல்லை வழக்குக்காக அலைய வேண்டிய ஒரு சூழல் வரும். அப்போது கோர்ட்டில் வந்து அவர் என்னென்ன க குலக்குத்தெல்லாம் பண்ண போகிறாருன்றது இப்போயே நம்ம கண் முன்னாடி ஒரு டிவியில் பார்க்குற மாதிரி இருக்குது. என்னென்ன பொய்யெல்லாம் சொல்ல போகிறாரு, என்னென்னலாம் இது பண்ண போகிறார் நீதிமன்றத்தில் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.